எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளுடைய தர்மபுரி மாவட்டத்தின் சார்பாக அழகிய முன்மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற பத்து மாத கால பிரச்சாரத்தை முன்னிட்டு இந்த மாதத்திற்கான செயல் திட்டமாக போதை ஒழிப்பு பேரணி என்ற ஒரு திட்டத்தை எடுத்து தமிழகத்தினுடைய ஒவ்வொரு மாவட்டங்களிலும் மாவட்டத்தினுடைய கிளைகளிலுமே பல இடங்களில் பேரணிகளாக நாம் நடத்தி வருகின்றோம். ஏன் இந்த பேரணியை நடத்தணும் தமிழக அளவில் என்றால், இன்றைக்கு இந்த நாட்டினுடைய வருங்கால தூண்கள், இந்த நாட்டை மற்ற நாடுகளுக்கு மத்தியிலே உயரத்திலும் அந்தஸ்திலும் வளர்ச்சியிலும் உயர்த்தக்கூடிய இளைஞர்கள், சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் போதை பொருட்களுக்கு அடிமையாகி அந்த பழக்கத்தினால் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து தன்னுடைய உடலை கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய காலகட்டத்தில் அதிகரித்து வருகிறது. அதனால தான் இது மாதிரியான பேரணிகள் மூலமாக சமுதாய இளைஞர்களிடத்தில் போதைப் பொருள் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது என்ற ஒரு விழிப்புணர்வை, அவேர்னஸை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த தமிழகத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் சார்பாக பேரணிகளை நடத்துகிறோம். ஏன் நடத்துகிறோம் என்றால், இந்த சாராயம், கஞ்சா, அபீனு, இந்த குட்கா, இது மாதிரியான எது எல்லாம் போதை தருகிறதோ, குல்லு முஸ்கிரின் ஹராம், போதை தரக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹுடைய தூதர் தடை செய்தார்கள், ஹராமாக்கினார்கள் என்று சொல்லப்பட்ட இந்த சமுதாயம்தான் இன்றைக்கு போதை பொருட்களில் அதை பயன்படுத்தக்கூடியவர்களில் அதிகமான இளைஞர்களை பார்க்கிறோம். கல்லூரி படிக்கக்கூடியவர்கள், பள்ளி படிக்கக்கூடிய பத்தாவது பன்னெண்டாவது படிக்கக்கூடியவங்க, சின்னஞ்சிறிய மாணவர்களை நம்மளுடைய பகுதியில் இருக்கிறாங்க. இப்போ வருத்தமான ஒரு செய்தி, போதைக்கு அடிமையாகி தன்னுடைய தந்தையை பெற்றோர்களை கவனிக்க வேண்டிய, தன்னுடைய பிள்ளையை மனைவிமார்களை வேண்டிய அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள், சமுதாயத்திற்கு ஆற்ற வேண்டிய பணி, இவையெல்லாம் துறந்துவிட்டு போதைக்கு அடிமையானவர்களாக இளைய சமுதாயமாக இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயம் இருப்பதை பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு என்றால், இஸ்லாம் சாராயம் மது தடை என்று சொல்கிற பொழுது மக்கமா நகரத்தில் ஆறாக ஓடிய மது என்று மிகவும் சிறப்பாக பேசப்படக்கூடிய இந்த மார்க்கத்தினுடைய இளைஞர்கள் போதை பொருட்களில் அதை பயன்படுத்துவதில் சீரழிஞ்சு போயிருக்கிறாங்க. இப்போ எந்த அளவுக்கு உலகத்தினுடைய சுகாதாரத்துறை பட்டியலிடுகிறது என்றால், ஆண்டுக்கு போதை பொருட்கள் பயன்படுத்துபவர்கள் அதனால் முப்பது லட்சம் பேர் மரணம் அடைகிறார்கள். ஒரு ஆண்டுக்கு சராசரி முப்பது லட்சம் பேர் இறந்து போறாங்க. அந்த மரணங்கள் சாதாரண மரணங்களை விட, அல்லாஹ் ஒருவருக்கு மௌத்தை நிர்ணயிக்கிறான் என்றால் அந்த இயற்கை மரணங்களை விட கூடுதலாக ஐந்து சதவிகிதம் மரணங்கள் போதைப் பொருட்களால் ஏற்படுகிறது. உலக சுகாதாரத்துறை பட்டியலிடுகிறது புள்ளி விவரங்களோடு. இது ஒரு தகவல். இந்த முப்பது லட்சம் பேரில் இரண்டு புள்ளி ஆறு லட்சம், அதாவது இரண்டரை லட்சத்திற்கு அதிகமானவர்கள் இந்தியாவை சார்ந்தவர்கள். ஒட்டுமொத்த உலக அளவில் எடுத்துக்கிட்டால் முப்பது லட்சம், இந்தியாவை எடுத்துக்கிட்டால் இரண்டரை லட்சத்திற்கு மேல் ஒரு வருடத்திற்கு போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதன் மூலமாக மரணத்தை எதிர்கொள்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு, இதில் நாம அதிர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு தகவல் என்னவென்றால், இந்த இரண்டரை லட்சம் பேரில் இருபது வயது உடையவர்கள், இளைஞர்கள் என்று சொல்றோம் இல்லை, சமுதாயத்தினுடைய காப்பாளர்கள், வருங்கால தூண்கள், உலகத்திற்கு புதிய புதிய கண்டுபிடிப்புகளை தங்களுடைய படிப்புகளால் கற்றுத்தரக்கூடியவர்கள், இந்த மாணவ பருவத்தில் இருபது வயது உடையவர்கள் பதிமூன்றரை சதவீதம் பேர் மரணம் அடைகிறார்கள். இன்றைக்கு ஸ்டைலா சிகரெட் குடிப்பவர்கள் இருக்கிறாங்க. என்ன, நுரையீரல் பாதிக்கப்படுகிற பொழுது, கல்லீரல் வீங்கப்படுகிற பொழுது, மருத்துவமனையில் ஐயோ அம்மா என்று கதறுகிற பொழுது தெரியும் இந்த புகையினால் ஏற்படக்கூடிய விளைவு மிக பயங்கரமானது, ஆபத்தானது. ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளணும். இருபது வயசு தான், ஆனால் இறந்து போகிறவர்கள் எண்ணிக்கை எவ்வளவு? பதிமூன்றரை சதவீதம், இரண்டரை லட்சம் பேரில். இது ஒரு தகவல். தேசிய அளவில் ஒரு புள்ளி விவரத்தை வந்து வெளியிடுறாங்க. எந்த அளவுக்கு என்றால், ஆண்டுதோறும் முப்பது லட்சம் பேர் இந்தியாவில்ன்றாங்க. அதுல நிமிடத்திற்கு ஒரு நிமிடத்திற்கு ஆறு பேர் போதை பொருட்கள் பயன்படுத்தி மரணம் அடைகிறார்கள். பார்க்கிறோமா இல்லையா? மருத்துவமனைகளில் கல்லீரல் இழுந்து நுரையீரல் பாதிக்கப்பட்டு சின்ன பையனாக இருப்பான், கஞ்சாவை பயன்படுத்தக்கூடியவனாக, ஊசியை பயன்படுத்தக்கூடியவனாக, ஃப்ரூட்களில் அதை சாப்பிடக்கூடியவனாக, சுலேஷனை பயன்படுத்தக்கூடியவனாக, எந்தெந்த வகைகளில் இருக்கிறதோ அத்தனை வகைகளையும் போதையை பயன்படுத்தக்கூடிய இளைய சமுதாயமாக இஸ்லாத்தினுடைய சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. பல வாகன விபத்துகள் எதனால் ஏற்படுகிறது? போதையை பயன்படுத்தக்கூடியதினால் ஏராளமான விபத்துகள், பல மரணங்கள் இன்றைக்கு சாலை ஓரங்களில் பார்க்கிறோம். இளம் வயதினராக இருப்பான், இருபது வயது கூட தாண்டாது, பதினேழு வயது, பதினெட்டு வயது, இப்படி பல பேர் இருக்கிறாங்க. அந்த தேசிய அளவில் சுகாதாரத்துறை வெளியிட்டிருக்காங்க, நிமிடத்திற்கு ஆறு பேர் போதைப் பொருட்கள் பயன்படுத்தி இறப்பை சந்திக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு, நம்ம தமிழ்நாடு என்ற மாநிலத்தில் குடிகாரர்கள் எத்தனை பேர் தெரியுமா? அதுவும் பட்டியலிட்டிருக்காங்க. ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி, இரண்டு புள்ளி இரண்டு கோடி தமிழகத்தில் மட்டும் குடிகாரர்களாக இருக்கிறாங்க. அதுல ஆண்கள் எழுபத்தி அஞ்சு சதவீதம், அதிர்ச்சி என்ன தெரியுமா? பெண்கள் இருபத்தி அஞ்சு சதவீதம் பேர். கேடுகட்ட நாடாக குட்டிச்சோர் போகக்கூடிய ஆக இருக்கக்கூடியது. மக்களை காக்கக்கூடிய அரசாங்கம் இது செயல்படுத்தி மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய தீமைகளை ஒடுக்க வேண்டிய அரசாங்கம் படிப்படியாக குறைக்கிறோம். ஐநூறு கடை மூடுறோன்றதான் தகவல். ஆயிரம் கடை அங்கே மூடி திறந்து வச்சிருப்பான். அப்போ இப்பேற்பட்ட சமுதாயத்தினுடைய நிலையை அந்த உலகத்தினுடைய சுகாதாரத்துறை சொல்கிறது. ஒரு பத்து வருடம் கழித்து போனால் இளைஞர் என்ற சமுதாயம் இருக்குமா என்று தெரியவில்லை. ஆண்மை இல்லாதவங்க பல பேர். அந்த அளவுக்கு இந்த போதைப் பொருட்களால் உடலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஏராளம். இது எல்லாத்தையும் வைத்து ஒரு சமூகத்திற்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் இருந்து, பாதிப்புகள் இருந்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.